உன் பாதமலர் காட்டியவாறு அன்றே நம் பரம்பரனே. திருதெய்வம் ஏத்தாதே அச்சோயன் சித்தத்தால் உயர்ந்தவாறே அன்றே உன் நிறம் இணைந்தே. எம் பெருமானே அடியேற்கே பொன்னவினை நாட்டியவாறு அன்றே பொன்னருளே. உஞ்சேனும் பெருமானே உடையானே அடியேனை அஞ்சலில் ஆண்டவாறே அன்றே அம்பலத்தமுதே. அன்பாகி அகமெகவே புதருளி ஆட்கொண்டதே என்பாரை நோக்கியவாய் அன்றே பெருமானே. ஓத்தானே தொகுந்தெங்கே புறவேனை கருணையினார் மேத்தேனி ஆண்டவாரே அன்றே பெருமானே. பருகியம் பரங்கருணை தனக்கரை வடிவாரே அருளெங்கு மருதே இடம் கொண்ட அம்மானே.
தானே வந்து எனது உயிர் உன்னடியே அருள் செய்தார். ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒரு தன்று வெறுத்திடவே, ஒரு தன்று வெறுத்திடவே.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். ஹர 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 ஹராய நம ஓம். ஹர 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 ஹராய நம ஓம். சிவாய நம ஓம் ஹராய நம ஓம். சிவாய நம ஓம் ஹராய நம ஓம். ஹராய நம ஓம் சிவாய நம ஓம். தேவ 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 தேவ. ஹர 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 ஹர. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம
நம பார்வதி பதையே.
அரகர
திருமாட்டி தையல் நாயகி உடனே பெருமான் வைத்தியநாத பெருமான் திருவடிகள்.
போற்றி போற்றி
திருமாட்டி சிவகாமி அன்னை உடனாய் எம்பெருமான் ஆனந்த நடராச பெருமான் திருவடிகள்.
போற்றி போற்றி
கைலாச பெருமான் மலடிகள்.
போற்றி போற்றி
பரங்குருநாதர் ஐயாம்மா திருவடிகள்.
போற்றி போற்றி.
கடந்த ஒரு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு விண்ணப்பம் வச்சவங்க அடியார் பெருமக்கள்கிட்ட. இப்போ என்னன்னா பெரிய புராண வழிபாடு தொடர்ந்து மாலையில நடந்துகிட்டு இருக்குது. அம்மா உள்ள வாங்க. பெரிய புராண இது நடந்துகிட்டு இருந்துச்சு. அதில் நான் என்னன்னா அறுபத்தி மூணு நாயன்மார்களை பற்றி ஒரு சிறிய குறிப்பு, ஒரு ரெண்டு ஒரு ஒரு வரியில நாயன்மார்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னு ஒரு வரி ரெண்டு வரியில ஒரு ஷார்ட்டா ஒன்று கொடுத்து அடியார்கள் இதெல்லாம் சொன்னா அதில் வந்து கொஞ்சம் பாருங்க. அது எங்கம்மா காணோம்?
இங்க இருக்கு.
ஆ அந்த டப்பாவை காட்டுங்கய்யா. அதில் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் பேரை எழுதி போட்டு அதில் வந்து சொல்ல சொன்னோம். கொண்டா வரும்.
ம்.
இதில் நம்ம இந்த தம்பி வந்து நேற்று நேற்று அஞ்சு எண்ணம் எடுத்து ரொம்ப அற்புதமாக கரெக்டாக சொன்னார். ஏழாம் கிளாஸ் தான் படிக்கிறாரு. அதனால் அந்த தம்பிக்கு வந்து ஒரு பரிசு கொடுக்கணும்னு ஒரு சின்ன ஆசை.
வாங்க.
வா தம்பி வாப்பா. நீங்கள்லாம் உட்காருப்பா, நீங்க நீங்க தென்னாடுடைய சிவனே போற்றி,
என்ன போற்றி,
கனக சிவனே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.